Hallelujah, praise Lord. உங்கள் அனைவரும் இந்த காலை வேளையில் தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம் தேவன் இந்த உலகத்திலே வாழும் பொழுது அநேக அற்புதங்கள் செய்தார். அதுல ஒரு அற்புதத்தை பத்தி பார்க்க போறோம். இங்க தேவன் நம்மகிட்ட எதிர்பார்க்கறதெல்லாம், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காணலாம், நீ விசுவாசிக்க கூடுமானால் இப்படியாக அது ஆகும், அது நடக்கும், அது முடியும் என்று தேவன் சொல்றாரு. தேவன்கிட்ட போய் ஆண்டவரே இது நடக்குமா, இது நடக்காதா, இது எப்படி ஆகும்னு தெரியலையே இப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறைய யோசிக்கிறோம், பேசுறோம், திங்க் பண்ணிட்டு புலம்புறோம். ஆனா அவர் சொல்றாரு, நீ விசுவாசித்தால் என்னால எல்லாம் செய்ய முடியும். ஏன்னா விசுவாசங்கிறது என்னது? நம்பப்படுகிற பார்க்கறது ஒண்ணு இல்லை, பார்க்க முடியாத ஒண்ணு, நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவைகளை குறித்த பூர்ண நிச்சயமா இருக்கிறது இல்லையா? அப்ப எந்த விஷயத்த காணப்படாத அந்த ஆவிக்குரிய மண்டலத்துல தேவன் எனக்காக ஏற்படுத்தின அந்த வெற்றியை, சுகத்தை, சமாதானத்தை, ஆசீர்வாதத்தை, எல்லா விதமான ஜீவனுக்கு ஏதுவான காரியங்களையும் நான் அப்படியே விசுவாசிக்கும் பொழுது, அதை பார்க்க முடியாட்டாலும் அதை எனக்கு தேவன் செஞ்சுட்டார் நம்பும் பொழுது, அது அப்படியே நமக்கு மேல என்னது பலிக்க ஆரம்பிக்கிறது. அப்போ அவ்வளவுதான் பாருங்க தேவன் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறது. அப்ப இங்க கூட ஒரு அருமையான அற்புதத்தை இங்க செய்யறாரு. யாருக்கு செய்யறாரு, எங்க செய்யறாரு, எப்படி நடக்குதுன்னு பாருங்க. மார்க் 9 பாத்தீங்கன்னா 17 ஜனக்கூட்டத்தில் ஒருவன் அவரை நோக்கி, போதகரே, ஊமையான ஒரு ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன். பாருங்க, ஊமைன்னு நினைக்கிறோம், அது வந்து நமக்கு என்ன சொல்லிடுவாங்கன்னா அது ஒரு குறைபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க ஊமையான ஆவி பிடித்தன்னு சொல்றாங்க பாருங்க. அப்ப சில நேரங்கள் பிசாசாலையும் இந்த மாதிரி குறைபாடுகள் வருதுங்கிறத மறந்துடக்கூடாது. அது அவனை எங்கே பிடித்தாலும் அங்கே அவனை அலைகழிக்கிறது. அப்பொழுது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். அதை துரைத்து விடும்படி உம்முடைய சீஷரிடத்தில் கேட்டேன், அவர்களால் கூட முடியாமல் போயிற்று அப்படி சொல்றாரு. அப்ப இங்க பாருங்க, ஒருத்தர் வந்து இயேசுட்ட வந்து இப்படி தன் மகனை கூட்டிட்டு வந்து இப்படி என் மகனுடைய சுச்சுவேஷன் சொல்றாரு. ஆனா ஏற்கனவே சீஷர்கள்ட்ட போய் கேட்டேன், ஆனா சீஷர்களால முடியல அப்படிங்கிறார். அப்ப அவன் பிரதியுத்தரமாக அது இயேசு சொல்றாரு, அவர் சொல்றாரு, விசுவாசம் இல்லாத சந்ததி, எது வரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன், எது வரைக்கும் இடத்தில் பொறுமையா இருப்பேன், அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவனை இடத்தில் கொண்டு வந்த உடனே அந்த ஆவி அவனை அலைக்கழித்தது. அவன் தரையில விழுந்து நுரைதள்ளி புரண்டான். பாருங்க, இயேசுட்ட வந்தோடனே அந்த பிசாசு அப்படி ஒரு சீன் போடும் பாருங்க. நம்ம உடனே அப்ப இயேசு மேல பயம் இல்லையா அப்படின்லாம் நினைச்சிட வேண்டாம். அது வந்து ஒருத்தவங்களை விட்டு வெளியே போறதுக்கு முன்னாடி அப்படி ஒரு பாடா படுத்தி காமிக்கும் பாருங்க. அவர் அவனுடைய தகப்பனை நோக்கி, இது இவனுக்கு உண்டாகி எவ்வளவு காலம் ஆயிற்று கேட்டார். அதற்கு அவன் சிறு வயது முதலே இருந்துகிட்டு இருக்கு. சிறு வயதுல இருந்து பாருங்க, ஒரு மகன் பிள்ளைய வந்து இப்படி பாடாப்படுத்திட்டு இருக்கு பிசாசு. பிசாசுங்கிறத மறந்துடக்கூடாது, சரிங்களா? இவனை கொல்லும்படிக்கு அது அநேகந்தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. பாருங்க எப்படிலாம் பிளான் பண்ணுது. ஏன்னா பிசாசு ஒருத்தனுக்குள்ள வந்தா அவனை வாழ வைக்கிறதுக்கு வராது, அவனை அழிக்கிறதுக்கு தான் வரும், அவன் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு தான் வரும். தீயிலையும் தண்ணீர்லையும் தள்ளி அவ்வளோ நாள் பேரண்ட்ஸ் பாருங்க பாதுகாத்து கொண்டு வந்திருக்காங்க, எப்படியாவது என் பிள்ளை நல்லா இருக்கணுமேன்னு சொல்லி. ஆனால் கரெக்டானவர்கிட்ட வந்துட்டாங்க இல்லையா?
இங்க என்ன நடக்குது பாருங்க. அப்ப தண்ணீரிலும் இது கொலை செய்ய அப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்கும். எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் சொல்றாரு. ரொம்ப அவர் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கிறாரு. இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவனுக்கு ஏதோ சில விஷயங்கள் கூடும்னு சொல்லலைங்க, எல்லாம் கூடும், எல்லாம் கூடும். இது நத்திங் இம்பாசிபிள் வித் காட். ஏன்னா நீ பிலீவ் பண்ணா போதும், கடவுளால் செய்ய முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவனுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட். ஏன்னா சீசர்கள்ட்ட போய் நடக்கல, ஏற்கனவே சின்ன வயசுல இந்த பிள்ளைய வச்சுட்டு படாத பாடுபடுறாங்க பேரண்ட்ஸு. அவங்களுக்குள்ள ஒரு பேசிக்கா ஒரு வெறுப்பு இருக்க தானே செய்யும் இல்லையா? அப்ப நடக்குமோ ஆண்டவரேன்னு சொல்ற. அப்ப பிள்ளை இந்த அப்படின்னு பாருங்க, எவ்வளவு அழகா ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, நான் விசுவாசம் நீங்கபடி உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னான். அட்லீஸ்ட் நமக்கு விசுவாசிக்க முடியாட்டா கூட இப்படியாவது கேட்கணும், என்னால் இந்த சூழ்நிலையில நம்ப முடியல ஆண்டவரே, ஆனா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நான் விசுவாசிக்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்பொழுது ஜனங்கள் கூட்டமாய் வருகிறது இயேசு கண்டு அந்த அசுத்தாவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியே. இங்க ஆக்சுவலா ஊமைன்னு போட்டுருந்துச்சு, ஆனா ஆண்டவர் பாருங்க ஊமையும் செவிடும். என்னைக்குமே இந்த உலகத்துல இந்த ஊமையா இருக்கிறவங்க காது கேட்காதவங்களாம் இருப்பாங்க. இந்த ரெண்டு விஷயமே கனெக்டடா இருக்கும். ஆனா இங்க பாருங்க, அது ஸ்பிரிட்டால நடந்திருக்கு. இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அதட்டி நான் அப்பொழுது சத்தமிட்டு மிகவும் அலைகழித்து புறப்பட்டு போயிற்று. அவன் செத்து போனான் என்று அநேகர் சொல்லத்தக்கதாக செத்தவனை போல கிடந்தான். இயேசுவன் கையை பிடித்து தூக்கினார், உடனே எழுந்தான். வீட்டில் அவர் பிரவேசித்த பொழுது அதுக்கடுத்து வேற இன்சிடென்ட் நடக்குது. எவ்வளோ அருமையான ஒரு அற்புதம். ஆகவே இன்னைக்கும் கூடங்க உங்க வாழ்க்கையில இது மாதிரி, சின்ன வயசுல இருந்து அநேக விஷயங்களை நான் சந்திச்சுட்டு வரேன், எவ்வளவோ ப்ராப்ளம்ஸ் என் வாழ்க்கையில ரொம்ப நாளா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு நீங்க விசுவாசிங்க, இந்த நொடியே டெலிவரன்ஸ் உங்களுக்கு இருக்கிறது. ஆமென். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, அதை கேட்டுக்கொண்டு இருக்கிறவங்க வாழ்க்கையில இப்பொழுது ஆண்டவர் அற்புதம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.